வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Ottachanthiram மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்குறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மணி இப்போ பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆகுது. இப்போ தான் மார்க்கெட் வந்து மிளகா ரேட்டு வந்திருக்குதுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நைட் பத்து மணிக்கு போகிறேங்க. Ottachanthiram மார்க்கெட் டைமிங்கே ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் தானுங்க. அதனால தான் நைட் போட வேண்டிய சுச்சுவேஷனுங்க. வாங்க இன்றைய அனைத்து காய்கறி விலையை பார்த்துடலாங்க. தக்காளிங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திருப்பூர் ஆகட்டும் Ottachanthiram ஆகட்டும் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டே இருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூற்றி இருபதுக்கும் குறைந்தபட்ச விலையாக எழுபது வரைக்கும் விற்பனையாகுதுங்க. மிளகாய்ங்க சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா பதிமூணு டு பதினாலு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பன்னெண்டு வரைக்கும் பெருவெட்டு மிளகா விற்பனை ஆகிருக்குதுங்க. பொடிக்காயெல்லாம் ஏழு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா சற்று விலை உயர்வுன்னே சொல்லாங்க. அவரைக்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா விலை ஏறலைங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை நாலு ரூபா அஞ்சு ரூபா தானுங்க பீட்ரூட்டு. இஞ்சி பார்த்தீங்கன்னா பச்சை இஞ்சி பார்த்தீங்கன்னா கிலோ ஐம்பதுலேருந்து அறுபது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி இஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா Ottachanthiram மாவட்டம் திருப்பூர் ரெண்டுமே விலை இறக்கமாக தான் போயிட்டு இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயம் வெங்காயம் முப்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லாம் பத்து பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எக் சொல்லப்போனால் பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் வெங்காயம் விற்பனை ஆகுதுன்னு சொல்லாங்க. பெரிய வெங்காயங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெங்காயம் வந்து இருபத்தி ஆறு ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் பதிமூணு ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. பதிமூணு ரூபாய்ங்க நச்சு பொடிங்க. பூண்டுங்க, பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூற்றி அறுபதுங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டுல நூற்றி பத்து நூற்றி இருபதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சிம்ரன் கத்திரிக்காய் அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பவானி கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பதிமூணு பதினாலு வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. நார்மல்கிட்ட பத்து டு பன்னெண்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுன்னு சொல்லாங்க. பொரியல் தட்டைங்க, இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா Ottachanthiraத்தில் பயிரும்பாங்க, பச்சை பயிரும்பாங்க. பயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதிமூணு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஃபஸ்ட் குவாலிட்டி முருங்கை ஒம்பது ரூபாய்ங்க. செடி முருங்கை ஃபஸ்ட் குவாலிட்டி முருங்கை ஏழு ரூபாய்ங்க. மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி அஞ்சு ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பத்து ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய்ங்க, சுரைக்காய் பார்த்தீங்கன்னா தரைங்க பேப்பர் பந்தல் மூணு டைப் வருதுங்க. தரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ரெண்டு ரூபாய்ங்க. பேப்பர் நாலு ரூபாய்ங்க. பேப்பர் சுரை பந்தல் சுரை ஆறு ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடியால் கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஏழு டு எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா சற்று விலை இறங்கி மறுபடியும் ஏறிடுச்சுங்க. இன்றைக்கி ஒரு கிலோ அதிகபட்ச விலை இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை பதினஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டைக்காய் இருபது இருபது ரூபா தானுங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் வருதுங்க. ஒன்று ஏழு ரூபாய்ங்க, இன்னொன்று பன்னெண்டு ரூபாய்ங்க. ஆவரேஜ் ஏழு டு பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழம் கொஞ்சம் வரத்து அதிகங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது ரூபாய்க்கு வந்து எலுமிச்சை பழம் விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான புடலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பன்னெண்டு ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி புடலையும் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாய்க்கு கிடைக்குதுங்க.
கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொத்தாவரை இருந்ததுன்னா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கொத்தாவரங்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க அடுத்தது. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து எல்லா பக்கமே விற்பனை ஆகுது. ரொம்ப ரொம்ப சுலபங்க. காட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிலோ ரெண்டு ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகுது. ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா. மார்க்கெட்டில் அதிகபட்ச விலையே அஞ்சு ரூபா, ஆறு ரூபா தானுங்க. பூசணிக்காய்ங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ கொண்ட காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அதோட பெரிய காய் இருந்தால் கிலோ நாலு ரூபா, அஞ்சு ரூபா, மூணு ரூபாய்க்கு கூட விற்பனை ஆகுதுங்க. ஆவரேஜாக பூசணிக்காய் சின்ன காய்க்கு விலை அதிகங்க, பெரிய காய்க்கு வந்து விலை கம்மி ஒரு கிலோ ரேட்லைங்க. தொடர்ந்து நம்ம சேனல் வர வீடியோ பாருங்கள். பயனுள்ள தகவலுங்க அனைத்து விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.